சந்தியா அவளோட பாய் ஃப்ரெண்ட் அனிஷ்காக ரொம்ப நேரமாக அந்த காஃபி ஷாப்பில் காத்துக்கிட்டு இருந்தா. அனிஷ் வரவே இல்லை. அவனுக்கு இப்போ புதுசாக ஒரு பணக்கார கேர்ள் ஃப்ரெண்ட் கிடைச்சதால இவளை தொல்லையாக நினச்சான். நாம் பிரேக்கப் பண்ணிக்கலாம் அப்படின்னு அனிஷ் சொல்கிறான். ஏன் திடீர்னு இப்படி சொல்கிற? நான் ஏதாவது தப்பு பண்ணனா? நமக்குள்ள என்ன பிரச்சனை? எதுக்காக இந்த பிரேக்கப் அப்படின்னு அழுதுகிட்டே கேட்குறா. இல்லை, அப்படியெல்லாம் இல்லை, ஏதோ நமக்குள்ள செட் ஆகாதுன்னு எனக்கு தோணுது அப்படின்னு சொல்கிறான். அப்போது அனீஷ்க்கு ஒரு கால் வருது. அதில் தீபிகா பேர் தெரியுது. இது அந்த ஷிப்பிங் கம்பெனி ஓனர் தீபிகா தானே? நான் அப்போவே நினச்சேன், என்னை ஏமாத்திட்டு அப்படியெல்லாம் உன்னை போக விட்டுற மாட்டேன். நான் போலீஸ் ஸ்டேஷன் போவேன், உன்னை பற்றின எல்லா விஷயத்தையும் வெளியில் சொல்ல தான் போகிறேன் அப்படின்னா சந்தியா. பேசிகிட்டு இருக்கும்போதே அனீஷ் அவன் கையில் இருக்கிற துப்பாக்கி எடுத்து சந்தியாவை ஷூட் பண்ணிட்டான். சந்தியா அந்த இடத்துலயே இறந்துட்டான். சில நாட்களுக்கு பிறகு தீபிகாவும் அனீஷும் அவங்க பிளான் படி வெளிநாட்டுக்கு டூர் போகிறாங்க. தீபிகாவுக்கு அனீஷ் கூட டூர் போகணும்னு நினச்சது இப்போதான் கைகூடி இருக்கு. அனீஷ் ஒரு பெரிய டெக்ஸ்டைல் கம்பெனியோட ஓனர், தீபிகா ஒரு பெரிய ஷிப்பிங் கம்பெனியோட ஓனர். தீபிகாவுக்கு இப்போ வயசு இருபத்தஞ்சு. தீபிகாவும் அனீஷும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அதே ஃப்ளைட்டில் ஒரு கேஸ் விஷயமா வினோத்தும் பிரியாவும் வந்தாங்க. பிரியா தீபிகாவை பார்த்ததும், மேடம் நீங்கள் அந்த ஷிப்பிங் கம்பெனி உரிமையாளர் தீபிகா தானே அப்படின்னு கேட்குறா. அதுக்கு தீபிகா, ஆமாம், அதுக்கு என்ன இப்போ, யாராவது நேரில் பார்த்துடக்கூடாது, உடனே வந்து ஃபோட்டோ கேட்கணும், செல்ஃபி எடுக்கணும்னு தொந்தரவு பண்ணுவீங்க அப்படின்னு சொல்கிறா. வினோத் பிரியாவை பார்த்து சிரிச்சுட்டு, உனக்கு இது தேவைதானா, வா வந்து உட்காரு அப்படின்னு சொல்கிறா. ஃப்ளைட் மேகத்துக்கு நடுவில் அழகாக பறந்துட்டு இருந்தது. தீபிகாவை அங்கே இருந்த ஃப்ளைட் அட்டெண்டன்ட் ரொம்ப நேரமாக பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. தீபிகாவுக்கும் அவங்கள எங்கேயோ பார்த்த மாதிரி இருந்தது. அந்த ஃப்ளைட் அட்டெண்டன்ட் கிட்ட போய், உங்களுக்கு என்ன பிரச்சனை, எதுக்கு என்ன பார்த்துக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னு கேட்குறா. அந்த ஃப்ளைட் அட்டெண்டன்ட், அப்படியெல்லாம் எதுவும் இல்லை மேடம், உங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் வேணுமா அப்படின்னு கேட்குறா. இதை கேட்டுட்டு இருந்த பிரியா, பார்த்தீங்களா வினோத், எல்லார்கிட்டையும் இவ ரொம்ப திமிரா பேசிகிட்டு இருக்கா அப்படின்னு சொல்கிறா. அனீஷ் அவன் பெட்டியிலேருந்து ஹெட்செட் எடுக்கணும்னு அவன் பேக் ஓப்பன் பண்ணும்போது அதுலேருந்து ஒரு பாக்ஸ் கீழே விழுது. அந்த பாக்ஸை ஃப்ளைட் அட்டெண்டன்ட் எடுக்கிறா.
எடுத்ததும் அவளுக்கு எல்லாம் ஒரு செகண்ட் ஞாபகம் வந்த மாதிரி இருந்தது. அனீஷ் பெண்களை ஏமாத்தி அவங்கள கொலை பண்ணிடுவான். அவன் கொல்றவங்க ஞாபகமா ஏதாவது ஒரு பொருளை பத்திரமா எடுத்து வச்சுக்குவான். இப்போ அப்படி கீழே விழுந்தது சந்தியாவோட மேக்கப் பாக்ஸ். அந்த ஃப்ளைட் அட்டெண்டன்ட்டுக்குள்ள கொஞ்சம் கொஞ்சமாக சந்தியாவோட ஆவி வர ஆரம்பிச்சுது. என்னை ஏமாத்திட்டு இப்போ இன்னொரு பொண்ணு கூட ஹனிமூன் போறியா அப்படின்னு கேட்டுட்டு அந்த ஃப்ளைட் அட்டெண்டன்ட் சிரிக்கிறா. இதை பார்த்ததும் வினோத்துக்கும் பிரியாவுக்கும் இங்கே ஏதோ விபரீதம் நடக்க போகுதுன்னு புரிஞ்சுது. ஏதாவது செய்யணும்னு நினைக்கிறா. அதுக்குள்ள அந்த ஃப்ளைட் அட்டெண்டன்ட் ஒரு கத்தி எடுத்து அனீஷை குத்த போயிட்டான். வினோத் அவன் கையில் இருக்கிற செல்போனை தூக்கி அந்த ஃப்ளைட் அட்டெண்டன்ட் மேலே எரிஞ்சான். அந்த பாக்ஸ் கீழே விழுந்தது. வினோத்தும் பிரியாவும் விசாரிக்க போனதும் சந்தியாவோட மர்டர் கேஸ் பற்றி தான். மர்மமான முறையில் இறந்து போன சந்தியாவுக்கு ஆதரவாக சாட்சி சொல்லவோ உதவவோ யாருமே இல்லை. ஆனால் டூர் போகிறத பற்றி சந்தியாவோட காதலன் அவகிட்ட சொன்னதா விசாரணையில் தெரிய வந்தது. அவளோட இறப்புக்கு நியாயம் கிடைக்கணும்னு தான் வினோத்தும் பிரியாவும் போயிட்டுருக்காங்க. ஆனால் அவங்க எதிர்பார்த்த ஒரு எவிடன்ஸ் இந்த ஃப்ளைட்டில் கிடைக்கும்னு அவங்க கொஞ்சமும் எதிர்பார்க்கல. இதே மாதிரி ஒரு பாக்ஸ் தான் சந்தியா கிட்ட இருந்ததா வினோத் விசாரணையில் தெரிஞ்சுக்கிட்டான். இவனை கைது பண்ணுறது தான் சரியா இருக்கும்னு வினோத் நினச்சான். அப்போ பிரியா, வினோத் அங்கே பாரேன், அந்த ஃப்ளைட் அட்டெண்டன்ட் இன்னும் கோவமாக அனீஷை தான் பார்த்துக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்கிறா. அந்த ஃப்ளைட் அட்டெண்டன்ட் மெதுவாக அனீஷை நோக்கி நடந்து வந்துக்கிட்டு இருக்கா. ஃப்ளைட் அட்டெண்டன்ட் கிட்ட வர வர அனீஷ் பயத்தில் அப்படியே சிலை மாதிரி நின்றுக்கிட்டு இருந்தான். தீபிகா அனீஷை காப்பாத்துறதுக்காக ஃப்ளைட் அட்டெண்டன்ட்டை அடிக்க போகிறா. ஆனால் அந்த ஃப்ளைட் அட்டெண்டன்ட் தீபிகாவை ஒரு அடி, தீபிகா பறந்து போய் விழுறா. ஃப்ளைட் அட்டெண்டன்ட் துப்பாக்கியை எடுத்து அனீஷை சரமாரியாக ஷூட் பண்ணுறா. அந்த ஃப்ளைட் அட்டெண்டுக்குள்ளே வந்து கொலை பண்ணது சந்தியா தான் அப்படிங்கிற விஷயம் வினோத்துக்கும் பிரியாவுக்கும் தெரிஞ்சாலும் அவங்களால ஒன்றும் செய்ய முடியல. அதே விமானத்தில் ஓரமாக உட்காந்து இங்கே நடந்ததெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்த அந்த சூனியக்கார கிழவி இப்போ அந்த சந்தியாவோட ஆத்மாவுக்கு சாந்தி கிடைக்கணும்னு நினச்சா. அவ தன்னோட மந்திரங்களை சொல்ல ஆரம்பிச்சா. சந்தியாவோட ஆத்மா அந்த பாட்டிலுக்குள்ள போயிருச்சு. ஒரு ஆன்மாவுக்கு விடுதலை தரப்போற சந்தோஷத்துல அந்த கிழவி அவளோட பைக்ல சந்தோஷமா போனான்.